ஹாய் கைஸ், நான் உங்கள் எஸ்ஆர்கே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல் இண்டியா வாக்கன் லிஃப்ட்டில் போயிட்டுருந்தோம். இப்போ வந்து நார்த் சைடு வந்து உங்கள் சீசன் இல்லை. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அங்கே ஸ்னோபால் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இப்போ ரிட்டர்ன் வந்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சீசன் வந்து ஜூன் மாதம் தான். அதனால் நம்ம ஜூன் மாதம் போக போகிறோம். அது வரைக்கும் இங்கே நம்ம லோக்கலில் நம்ம மிஸ் ஆன இடமெல்லாம் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த வீடியோ உங்களுக்கு போடுறதுக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் அந்த வீடியோ இப்போ போடுறோம். என்ன ஆகுதுன்னா பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஷார்ட்ஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம் இல்லைங்களா? அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த விடை தேடும் வினாக்கள் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கு இல்லையா? அது வந்து அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். இப்போ என்னென்னா, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம சப்போர்ட் பண்ண போகிறோம். அதாவது SRK vlog help for you அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லாமல், பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல், திறமை இருந்தும் அவங்களால மேலே வர முடியாமல் நிறைய தவிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களுக்காக நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம். இது என்னென்னா, நிறைய பேர்த்த நம்ம நேரில் போய் பார்க்க போகிறோம். இப்போ யாரெல்லாம் வந்து திறமை இருந்தும் அவங்களால மேலே வர முடியல, அவங்களுக்கு பேக்ரவுண்ட் இல்லை, மணி சப்போர்ட் இல்லை அப்படிலாம் இருக்காங்களோ அவங்கள நேரில் போய் பார்த்து அவங்களுக்கு என்ன பிஸ்னஸ் வேணும். அப்போ ஒருத்தர் பார்த்திங்கன்னா பேக்கரி தான், நான் கண்டிப்பாக எனக்கு பேக்கரியை பற்றி எல்லாம் தெரியும், ஆனால் எனக்கு சப்போர்ட் இல்லாதனால பண்ண முடியல அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அப்புறம் கம்ப்யூட்டர் சென்டர் வேணும், ஒரு ஜெராக்ஸ் கடை வேணும், ஒரு ஃபேன்சி ஸ்டோர்ஸ் வேணும், ஒரு டூ வீலர் ஒர்க் ஷாப் வேணும். அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து திறமை இருக்கும், பேக்ரவுண்ட் இருக்காது. அவங்க குடும்பத்தை அவங்க வந்து ரன் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த பேக்ரவுண்ட் இல்லாதனால பார்த்திங்கன்னா அவங்க இது பண்ணாமல் இருக்காங்க. அந்த மாதிரி அந்த குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க தான் அந்த குடும்பத்தையே பார்த்துக்கணும். ஒரு ஊனமுற்ற தங்கச்சிகளோ, மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க, வீட்டில் அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, இல்லாட்டி அப்பா இருக்க மாட்டாங்க, யாரோ அந்த மாதிரி அந்த குடும்பத்தையே அவங்க தான் காப்பாற்றணும் ஒரு சூழல் இருந்துட்டு அவங்களுக்கு பேக்ரவுண்ட் இல்லாத நபர்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ண போகிறோம். அவங்களுக்கு பிஸ்னஸ் உருவாக்கி தர போகிறோம். இதுதான் நம்ம ப்ராஜெக்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வீடியோவில் போட்டிருக்கோம், ஷார்ட்ஸில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். யாரும் பார்த்துருக்கீங்க, ஆனால் வந்து ரிப்ளை எதுவும் பண்ணல. பாருங்கள், நிறையா நம்ம SRK vlog channel பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த விஷயம் போய் அவங்களுக்கு சேரும். அப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் நமக்கு வந்து மெயில் அனுப்புவாங்க. மெயில் அனுப்புனா நம்ம போய் அவங்கள யாருன்னு பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் கண்டிப்பாக. நம்ம வந்து இது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்பான்சர் வாங்குகிறோம். ஸ்பான்சர் வாங்கி அவ்வளோ பண்ண போகிறோம். ஸ்பான்சரு இப்போ இவங்களுக்காகவே ஒரு ப்ராஜெக்ட் நம்ம ஓப்பன் பண்ணுறோம். என்னென்னா, நம்ம ஒரு பிஸ்னஸ் உருவாக்கி அதில் வர்ற லாபம், அதில் வர்ற அமௌண்ட் அப்படியே வந்து அவங்களுக்காக நம்ம செலவு பண்ண போகிறோம். அவங்களுக்காக தான் முழுக்க முழுக்க இந்த பிஸ்னஸ் உருவாக்கி அந்த பிஸ்னஸ்லேருந்து வர்ற லாபம், வர்ற அமௌண்ட் அப்படியே அவங்களுக்கு போட போகிறோம். அதனால இப்படி ஒரு பிஸ்னஸ், அதாவது என்ன, இப்போ நமக்கு கார்பெண்டர் ஒர்க்கு தெரியும். அதனால் தமிழ்நாட்டில் எல்லா பக்கமும் அந்த கார்பெண்டர் எடுக்க போகிறோம். அது போக வேறு வேறு பிஸ்னஸ் நிறைய இருக்குது. அந்த பிஸ்னஸ் எல்லாம் உருவாக்கி அந்த பிஸ்னஸில் வர்ற பணத்தை நம்ம அவங்களுக்காக நம்ம செலவு பண்ண போகிறோம். அப்போ வந்து நமக்கு வந்து யாரெல்லாம் இந்த படிப்புக்கும் சரி மருத்துவம் சரி எல்லா வகையான உதவியும் நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் தயவு செஞ்சு என்ன பண்ணணும்னா, நீங்கள் பாருங்கள், நம்ம வீடியோஸ் பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு இந்த சப்போர்ட் வேணும்னு கேளுங்க, மெயில் பண்ணுங்கள். நம்ம மெயில் ஐடி கீழே கொடுக்குறோம், அதாவது மெயில் பண்ணுங்கள். மெயில் பண்ணிவிட்டு எங்களுக்கு உங்கள் லொக்கேஷன்லாம் சொல்லுங்கள், நாங்கள் நேரில் வரோம். நேரில் வந்து அது என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அது நாங்கள் பண்ணித்தரோம், பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி கூட இருந்து அவங்க நீங்கள் டெவலப் ஆகிற வரைக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி பார்த்துக்குறோம். தயவு செஞ்சு எல்லோரும் வீடியோஸ் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் எல்லாத்துக்கும் போய் சேரணும். பெரிய பெரிய யூடியூபர்ஸும் சரி, இந்த விஷயத்தை எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் நேரில் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தர்றோம்.